மா சீக்கிரமா, முத நாளே ஸ்கூலுக்கு லேட்டா பண்ணா திட்டுவாங்க.
இதோ முடிஞ்சிச்சு, வா சாப்பிடுவாப்பா.
ஆண்டி.
வாம்மா கேத்தி.
என்ன கேத்தி, நீயும் ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்ட போல.
ஆமாண்ணே, நான் இன்னைக்கு ஹாஸ்டல் போறேன், சொல்லிட்டு போலான்ட்டு வந்தேனே.
சரி வாம்மா, ஒரு வாய் சாப்பிட்டு போவேன்.
மா கீரை குழம்பு செய்யாதானே எத்தனை முறை சொல்லியிருக்கிறேம்மா. இதை விட ஹாஸ்டல் சாப்பாடே நல்லா இருக்குமா.
அண்ணா நல்லா தானே இருக்கு.
தினமும் ஒரே மாதிரி குழம்பு சாப்பிட்டா தெரியும். அது சரி, உனக்கு தான் அம்மா இல்லைல்ல, உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு அம்மா இல்லை, அதனால தானே எனக்கு தெரியும். அம்மா கை சொல்ற ருசி. அண்ணே நீ ரொம்ப லக்கினே, உனக்கு அம்மா இருக்காங்க. நான் ஹாஸ்டலுக்கு போறேண்ணே.
அப்படிலாம் பேசக்கூடாதும்மா, நான் ஊட்டி விட்றேன் வா.
சரிங்க ஆண்டி, நான் போய் தரேன்.
ஆண்டி இல்லை, அம்மா. நான் தான் உனக்கு அண்ணன். இனிமேல் எப்போ லீவ் விட்டாலும் நீ நம்ம வீட்டுக்கு வர, சரியா?
சரிண்ணே, சரிம்மா, போய் தரேன்.